ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு என்னோட சேர்ந்து எல்லாரும் வாங்கோ, பாலியில் இருக்கிற தானாலாட் என்ற கோயிலுக்கு போவோம்.
Picked up. Ooh, Camelia said that no.
I know very few songs from uh, the south of India.
Yeah.
So you play behind this. ஒரு முறை வந்து பார்த்தாயா?
Ah.
இந்த தனலாத் டெம்பிளுக்கு போகிறதுக்கு முதல் அந்த பாதை போகிற பாதையெல்லாம் ரெண்டு பக்கமும் கடைகள் இருக்கும். அந்த கடையில் உடுப்புகள், சின்ன சின்ன மரத்தால் செய்யப்பட்ட பொருட்கள் அதெல்லாம் நிறையவே பார்க்கலாம். பாருங்க எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி அந்த பாதையே அப்படியே ஒவ்வொரு கடைகளையும் பார்த்து பார்த்து கொண்டு போய் தான் நாங்கள் கோயிலுக்குள்ளே போக வேணும்.
டிக்கெட் வாங்கணும் மாமா அந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் வாங்க போயினா. Be kind, be fair, be honest, be true, and all the things that will come back to you, what goes around and comes around. Karma.
Yalini, get karma. Her favorite word in the whole wide world.
Look at the Ganesha. That's a person needs just three things to be truly happy in the world, in this world. Someone to love, something to do, and something to hope.
So who are you trying to love?
Oh, she loves Babu.
அநேகமாக எந்த இடத்துக்கு போனாலும் இப்படிப்பட்ட கடைகள் இருக்குது பாருங்க இப்படி இருக்குண்டு. ஆனால் பார்க்க பார்க்க அழகாயே இருக்கும். எங்களுக்கு லக்கேஜ் ஒன்று தான். இந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாம் பே பண்ணி கொண்டு வர அளவுக்கு நான் இல்லை.
Otherwise, you'll be like this.
என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு என்னை வந்து ஒரு பேபி மாதிரி தான் பாப்பினோம். பேச்செல்லாம் விழும். இப்போ சினேகா நான் ஒன்றை பார்த்துட்டு ஆசைப்பட சினேகா சொன்னால் எல்லா இடமும் இது இருக்குது, இப்போ நீ காவி கொண்டெல்லாம் போயிடலாதுன்னு பேச்சு விழுது.
Oh yeah, yeah.
Oh, the round one.
Ask them.
She wants six, right? You want a
Yeah.
Yeah, but she can, but she can have, uh, she can have two of these, and she'll have a set of eight.
set of six.
Yeah. Ten dollars.
கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னம், சுவாமியை கும்பிட்றதுக்கு முன்னம் இந்த கடைகள் எல்லாத்தையும் பார்த்து தான் நாங்கள் போக வேணும்.
இந்த மரத்தால் செய்யப்பட்ட பொருட்களை தான் கூடுதலாக இங்கே இருக்கும். நிறைய எல்லாமே மரத்தால் செய்யப்பட்டிருக்கும், ஒரு யூனிக்காக இருக்கும். எங்கே போனாலும் இந்த தேமாப்பூ மாதிரி இருக்கிற கிளிப்பை பார்ப்பீங்கள். மகள் வந்து பாலி கிளிப்புன்னு சொல்கிறவா, உண்மையிலேயே பாலி கிளிப் தான் பேரா எனக்கு தெரியாது. நான் நிறைய கலர்ஸுகளில் வேண்டி கொண்டு வந்தேன் நான் மகளுக்கும். நல்லா இருந்தது பாருங்க எப்படி இருக்குண்டு. மரத்தால் செய்யப்பட்ட இந்த பொருட்களுக்கு நல்ல ஒரு மவுஸ் இருக்குது இங்கே.
Which one is nice? I bought one of the flower.
Smell this one. thirty-eight thousand. That's like three bucks.
Yeah, I'm going for the small ones. Get out of here.
Yeah, because you're only gonna burn one. This this is gonna.
No, I burn them at home.
Oh, okay.
Yeah, me too.
அப்படியே சுற்றி கொண்டு வந்து நாங்கள் தனலாத்து டெம்பிளுக்கு வந்துட்டோம். இந்த ஒரு பெரிய சிவருக்கால அப்படியே போக அந்த கடலுக்குள்ள நடுவில் இந்த கோயில் இருக்குது. நாங்கள் கோயிலுக்குள்ளே எல்லாம் போக இயலாது, வெளியில் தள்ளி நின்று தான் நாங்கள் பார்க்க வேணும்.
Place is called Tanah Lot and it's Tanah Lot. God's temple.
Yes.
இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அவ்வளோ ஒரு அழகு. அது அந்த நேரம் நின்று பார்க்கக்குள்ள வேறு ஒரு அழகாக இருந்தது. என்ன பிரச்சனை என்று சொன்னால் நானும் கேமராவும் இதுதான் எந்த பிரச்சனை. என்னென்னு சொன்னால் நான் அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணலாம இருக்கும். தனலாட் ஆலயத்துக்கு தனலாட் என்ற பேர் ஏன் வந்ததுண்டா, தனா என்பது இது நிலமாம், லாட் என்பது கடலாம். ஸோ தனலாட் என்று தான் பொருள்படுமாம். இது கடலுக்குள்ள ஒரு கல் பாறையில் அமைந்திருக்கிறது. அதால தான் இதை தனலாட் ஆலயம் என்று அழைக்கினம்.
அந்த அலை வந்து அடிச்சிட்டு இங்க நனைஞ்சிட்டுது, கண்ணாடி எல்லாம் பாருங்க.
நான் ஒரு பிளஸிங் அதை எடுக்கிறேன் இப்ப. என்னன்னு சொன்னா அதுல நிக்க அதுல நிக்கக்குள்ள உப்பு தண்ணி உப்பு தண்ணி நனைஞ்சிட்டேன். அந்த அலை வந்து எனக்கு மேல அடிச்சிட்டுது. I think ஒரு ஆசீர்வாதம் பண்ணுது அலை. ஆசீர்வாதமா தான் நான் இதை எடுக்கிறேன் இந்த கோயில்ல.
எனக்கு பிடிச்ச தருணம்ண்டா அது இதுதான். நான் வந்து நினைச்சு கொண்டே இருந்தேன் நான் அந்த கடலுக்குள்ளே போய் ஒருக்கா அந்த தண்ணியை தொட்டு பார்த்தா எப்படி இருக்குமென்னு சொல்லி. அப்படி நினைச்ச ஒரு ஒரு செகண்ட்லேயே அந்த அலை வந்து எனக்கு மேலே அடித்து கொண்டு போனது. நான் அப்படியே நின்றேன். நான் மற்றாக்கள் எல்லாம் அலை வருதுன்னு ஓடிட்டினோம். நான் அதில் எனக்கு ஆசை அதை ஒருக்கா ஒருக்கா என்றாலும் அதை ஒருக்கா தொட்டு பார்க்கணும் அந்த கடலை. இங்கே வந்து கடைகள், ரெஸ்டாரண்ட்டுகள் அதுகள் சுத்த வர அந்த கோயிலை சுற்றி இருக்குது. நாங்கள் இப்படியே போய்கொண்டிருக்கிறோம்.
இது ஒரு ரெஸ்டாரண்ட் நினைக்கிறேன். கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்து கொண்டிருக்குது, திருத்த வேலைகள். இதெல்லாம் நின்று பார்த்தா இந்த தலாலாத்து டெம்பிளை நல்ல வடிவான வியூவில் பார்க்கலாமாம் என்று சொல்லினோம். எனக்கு இங்கேயே இருக்க சொல்லி இருக்கு, வீட்டை போக விருப்பம் இல்லை கனடாக்கு. இப்படியே இருக்கலாம் போல இருக்குது. கனடாக்கு போகாமல் பாலியிலேயே பாலி ரெசிடென்ஸா இருக்கலாம் போல இருக்கு.
இப்படியே இந்த கஃபேல ஒரு கோப்பியை வாங்கி குடிச்சு கொண்டு அப்படியே இருக்கணும் போல இருக்குது இல்லையா? எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது என்ன, பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்குது.
நான் போற இடம் எல்லாம் சொர்க்கம்தான். Sunset cafe. Let's move. பாருங்கோ எல்லாம் கோகனட்.
Which way are we going?
எப்படிப்பட்ட ஒரு ஏரியாக்குள்ள நிக்கிறேன்னு பாருங்க, எப்படி இருக்கு. வாவ். ஃப்ளோர் பேட்டர்னை பாருங்க எப்படி இருக்கான்னு. இந்த தேமா பூவால டிசைன் பண்ணியிருக்கிறான்.
So you know the orange coconut that I'm talking about?
Do you want this one, Yalini? I'll take the small one.
Oh, you want the yellow one?
Okay, thank you Camelia.
It's not a green that turns to yellow. It's a yellow coconut.
இவ்வளவு பெருசண்டு பாருங்கோ Elani.
That is good though.
Balance on her head.
And my mom knows how to cut them. My mom goes, here, drink.
Yeah.
I'm like, oh my God. She's smaller than me.
Sneha, you want to eat?
Oh, I, yeah, I want to eat.
She caught that on camera, just so you know.
Okay.
Up on this food. It's a lot.
Yeah. Look at this.
Yeah.
Look at this. This is a like, it's all right.
You just drop it on your bag.
Okay, your angle is wrong. I know very few songs from uh, the south of India.
Yeah.
So you play behind this. Oru Murai Vanda Partaya.
Ah! Sneha. இப்படியே இந்த கோயில்ல ஃபன்னா போய் கொண்டிருக்குது.
Yeah, let's walk around and see.
Market.
நீங்க இப்பொழுது பாக்குறது வந்து இந்த தனலாத்து டெம்பிள். இந்த டெம்பிள் வந்து ஒரு பாலியில வந்து ஃபேமஸா இருக்கிற டெம்பிள். நிறைய விசிட்டர்ஸ் வந்து இங்க வா வாரது வழமை. அந்த இந்த டெம்பிள்ல வந்து இப்ப கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது. அவட தடிக்கு நாங்க போகலாது. ஆனா இதுல நின்று தான் பார்க்கலாம். இதுல நின்று பார்க்க எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க. நீங்க கணக்க வீடியோ வழியே இப்படி பார்த்திருப்பீங்க. ஏன்னா பயமா இருக்குது. என்னன்னு சொன்னா இதால இப்படி விழுந்தா விழுந்துருவாங்க, அப்படித்தான் நிலைமை இருக்குது. ஆனா இருந்தாலும் கூட அதுல உங்களுக்காண்டி இப்ப ரிஸ்க் எடுத்து நான் இதுல வந்து நிக்கிறேன் பயந்து கொண்டு. ஆஹ் எவ்வளவு ஒரு அழகா இருக்குது. I am so blessed இங்க வந்ததுக்கு. என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நன்றி சொல்லணும். சினேகா தான் இங்க கூட்டி கொண்டு வந்தவா என்ன. அவ தான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டிருந்தேன். நான் ஒரு நல்ல இடங்களுக்கு போயில்லைன்னு சினேகா கூகுள்ல தேடி காலம் எழும்பி Yazhini you wanna கோன்னு கேட்டா yes and we all come here. அட்மாஸ்பியரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எங்க போறதுக்கு பிளான் பண்றோம்?
Stop.
Food spa. Food ஸ்பாக்கு போறதுக்கு கூகுள்ல பார்த்து கொண்டிருக்கிறோம்.
Yeah, we looked at a seven dollar.
Sneha, would you like to say about me something nice?
Yeah. Where it is.
Uh, she's so nice. She's so fun.
Yes.
And she's so honest.
I like the last sentence. I really like the last sentence.
So scared of karma though.
Yes, I am.
I like some bad one. Go.
<laughs> எல்லாரும் எனக்கு கொமெண்ட்ஸ் போட்டு எல்லாரும் உங்களோட நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் இந்த காணொலியை பகிர்ந்து கொண்டு எனக்கு சப்போர்ட் தரணும். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் அவைய கேட்டேன், நான் இந்த பூவை நான் எடுத்து கொண்டு போகலாமோ வீட்டு என்று பேச்சு அப்படி ஒரு பேச்சு வாங்கி போட்டு இருக்கிறேன். இப்போ நான் இங்கே பாருங்க, நாங்கள் எந்த கோகனட் வேணுமென்றாலும் இதில் தேர்ந்தெடுத்து தர சொன்னால் தருவினோம். நாங்கள் இப்போ கோகனட் வேண்டி குடிச்சு நாங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்கு மரம்.
இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகத்தையும் இயற்கையையும் ஒன்று சேர்த்து அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்ற நம்பிக்கையோட மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.